பெயர் கூப்பிட முன் எழுந்து நின்று வரவேற்று அமைச்சர் பதவியை வழங்கிய அனுர, வறுமைகள் போராட்டங்களின் போது கூட இருந்து பயணித்தவர்களுக்கு நன்றி மறவாத மரியாதை. பாராளுமன்றில் சம்பவம். புதிய அரசாங்கம் பொறுப்பேற்ற பின்னர் தமிழர் பகுதியொன்றிலிருந்து அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்ட இராணுவத்தினர் அதிரடி காட்டும் ஆட்டநாயகன். மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு பிரவேசிக்க தயாராகும் முன்னாள் ஜனாதிபதி. தெரிவு செய்யப்பட்டவர் நாடாளுமன்றம் செல்ல மறுத்ததால் களமிறங்கும் ரணில். காதலியிடம் கதைக்க தொலைபேசியை கொடுக்காததால் ஆசிரியரை தாக்கிய இளைஞன். பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் குதித்த ஆசிரியர்கள். வவுனியாவில் சம்பவம். தேசிய பட்டியல் விவகாரம் சஜித் அணிக்குள் வெடித்தது பிளவு. எம்பி பதவி எனக்கு வேண்டும், மனோ கணேசனின் கோரிக்கையால் முறுகல் நிலை. பத்தாவது நாடாளுமன்றின் சபை முதல்வராக பிமல் ரத்நாயக்க நியமனம். எதிர்வரும் டிசம்பர் மாதம் இந்தியா செல்லவுள்ள ஜனாதிபதி. பணப்பரிமாற்ற சேவைக்கு சொந்தமான வேனை சாரதியே எழுபத்தைந்து மில்லியன் ரூபாயுடன் கடத்திச் சென்ற சம்பவம். இவரை தெரிந்தால் அறிவிக்கவும் போலீசார் வேண்டுகோள். இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பிஃபா உலகக்கோப்பை கால்பந்து தொடருக்கான மைதானம் திட்டத்தை வெளியிட்ட சவுதி அரேபியா. அபகஸ் முறை மூலம் தீர்வெழுதி சோழன் உலகச் சாதனை படைத்த மட்டக்களப்பு ஒன்பது வயது சிறுமி. அமைச்சரவை அமைச்சர்களுக்கான பதவியேற்பு நிகழ்வு கடந்த பதினெட்டாம் தேதி பாராளுமன்றில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் இருபத்தி ஓரு அமைச்சரவை அமைச்சர்களுக்கான அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்டு சத்திய பிரமாணம் செய்யும் நிகழ்வு இடம்பெற்றது. இந்நிகழ்வின் போது அமைச்சர்களின் பெயர்கள் அழைக்கப்பட்டதும் அவர்கள் எழுந்து ஜனாதிபதி முன் சென்று சத்திய பிரமாணம் செய்து தங்களுக்கான நியமிப்பு பத்திரங்களில் கையொப்பமிட்டு செல்வார்கள். இவ்வேளை அமைச்சர்கள் அவ்விடத்திற்கு வந்த பின் ஜனாதிபதி எழுந்து அவர்களுக்கு வணக்கம் செலுத்திய பின்னர் சத்திய பிரமாணம் செய்யும் நிகழ்வு இடம்பெறும். அவ்வாறு இடம்பெற்றுக் கொண்டிருக்கையில் மற்ற அமைச்சர்களுக்கு இல்லாத அளவில் பிமல் ரத்நாயக்கவின் பெயர் உச்சரிக்கப்பட்ட உடனே ஜனாதிபதி எழுந்து நின்று அவரை வரவேற்று தமது கட்சியில் நீண்ட காலம் பயணிக்கும் உங்களை உயர்ந்த இடத்திற்கு சேர்த்து விட்டேன் எனும் பாணியில் மிகவும் மகிழ்ச்சியுடன் அப்பதவியை வழங்கிய சம்பவம் இடம்பெற்றதாக காணப்படுகின்றது. இதேவேளை மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் கட்டட பொறியியல் என அழைக்கப்படும் சிவில் இன்ஜினியரிங் பிரிவில் கல்வியை மேற்கொண்ட பிமல் ரத்நாயக்க அவரின் மனைவியுடன் பல வருடங்களாக என்பிபியுடன் பல பிரச்சனைகளிலும் கட்சியின் சரிவுகளிலும் ஊழலுக்கு எதிரான வாதாட்டங்களிலும் தோள் கொடுத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் ஜனாதிபதி அனுரவின் இச்செயலால் நன்றி மறவாத உயர்ந்த குணத்தை காட்டுவதாக அரசியல் ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். பிரதமராகவும் மற்றும் கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சராக ஹரணி அமரசூரிய ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டார். விஜித ஹேரத் வெளிநாட்டு அமைச்சு, வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் சுற்றுலா அமைச்சராகவும், பேராசிரியர் சந்தன அபேரத்ன பொது நிர்வாகம், மாகாண சபைகள், உள்ளூராட்சி அமைச்சராகவும், பேராசிரியர் ஹர்ஷன நாணயக்கார நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சராகவும், சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராகவும், கேடி லால்காந்த விவசாயம், கால்நடை, நீர்ப்பாசனம், காணி அமைச்சராகவும், அனுர கருணாதிலக நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சராகவும், ராமலிங்கம் சந்திரசேகர் கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல்வள அமைச்சராகவும், பேராசிரியர் உபாலி பன்னிலகே கிராம அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சராகவும், சுனில் ஹந்துனெத்தி கைத்தொழில் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சராகவும், ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு பாராளுமன்ற விவகார அமைச்சராகவும், விமல் நிரோஷன் ரத்நாயக்க போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுக சிவில் விமான சேவை அமைச்சராகவும், பேராசிரியர் ஹனிதும சுனில் செனவி புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சராகவும், சமந்த வித்யாரத்ன பெருந்தோட்ட சமூக அபிவிருத்தி அமைச்சராகவும், நலிந்த ஜயதிஸ்ஸ சுகாதாரம் ஊடகத்துறை அமைச்சராகவும், சுனில் குமார கமகே இளைஞர் விவகாரம் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும், வசந்த சமரசிங்க வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அமைச்சராகவும், பேராசிரியர் கிரிசாந்த அபேசேன விஞ்ஞானம் தொழில்நுட்பத்துறை அமைச்சராகவும், பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தொழில்சார் நடவடிக்கை அமைச்சராகவும், என்ஜினியர் குமார ஜெயக்கொடி வலுசக்தி அமைச்சராகவும், வைத்தியர் தம்பிக பட்டபந்தி சுற்றாடல் அமைச்சராகவும் இருபத்தோரு அமைச்சரவை அமைச்சர்களும் சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். புதிய அரசாங்கம் பொறுப்பேற்ற பின்னர் யாழ் வடமராட்சி கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமிலிருந்து இராணுவத்தினரை உடனடியாக வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன்படி நேற்றிரவிலிருந்து பதினான்கு நாட்களுக்குள் குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து வெளியேறுமாறு இராணுவ தலைமையகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இராணுவ முகாமில் வெளியேறும் நடவடிக்கைகள் இராணுவத்தினர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து இராணுவத்தை வெளியேறுமாறு பல அரசியல் கட்சிகள் இணைந்து போராட்டம் நடத்தியிருந்ததுடன் நில அளவை செய்வதற்கும் பல தடவைகள் முயற்சிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து அனுர அரசாங்கம் பொறுப்பேற்று சில மணி நேரங்களில் இந்த உத்தரவு இராணுவ தலைமையகத்தினால் விடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு பிரவேசிக்க தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பொதுத் தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணி வெற்றி பெற்ற தேசிய பட்டியல் ஆசனத்தினூடாக அவர் நாடாளுமன்றத்திற்கு பிரவேசிக்க உள்ளார் என குறிப்பிடப்படுகிறது. இதன்படி கட்சியின் இரண்டு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு நியமிக்கப்பட்ட இருவரில் ஒருவர் ராஜினாமா செய்ய உள்ளார் என தகவல்கள் வெளியாகின்றன. பின்னர் அந்த இடத்திற்கு வேறு ஒருவரை நியமிப்பதற்கு சட்டத்தில் தடை இல்லை என்பதால் அந்த இடத்திற்கு ரணில் விக்ரமசிங்க நியமிக்கப்பட உள்ளார் எனவும் தெரிய வருகின்றது. வவுனியா வீரபுரம் பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றின் ஆசிரியர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கடந்த வாரம் பாடசாலையில் உயர்தர மாணவர்களுக்கான ஒன்று கூடல் நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. இதன்போது இளைஞர் ஒருவர் ஆண் ஆசிரியர் ஒருவருக்கு தொலைபேசி மூலம் அழைப்பை ஏற்படுத்தி மாணவி ஒருவரிடம் பேச வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதற்கு ஆசிரியர் மறுப்பு தெரிவித்த நிலையில் அதனால் ஏற்பட்ட முரண்பாட்டினால் குறித்த ஆசிரியர் தங்கியிருந்த வீட்டிற்கு சென்றவர்கள் தாக்குதல் நடாத்தியுள்ளனர். இந்நிலையில் ஆசிரியர் மீது தாக்குதல் நடாத்திய குற்றச்சாட்டில் மூன்று இளைஞர்கள் செட்டிகுளம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் தமக்கு போதிய பாதுகாப்பு இல்லை என தெரிவித்து பாடசாலையின் அனைத்து ஆசிரியர்களும் நேற்று சுகவீன விடுவிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை இதற்கு முன்னரும் இரு ஆசிரியர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவங்களும் குறித்த பாடசாலையில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் மூலம் ஐவரை நியமிக்கலாம் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஐவரில் யாரை நியமிப்பது என்பது தொடர்பில் கட்சிக்குள் கடும் கருத்து மோதல்கள் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே இதற்காக ஐவர் தெரிவு செய்யப்பட்ட நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி வைத்துள்ள தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் தனக்கும் தேசிய பட்டியல் மூலம் வாய்ப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை முன்வைத்துள்ளார். இதனை அடுத்தே பிரச்சினை கட்சிக்குள் வெடித்துள்ளது. பங்காளி கட்சியொன்றிற்கு வாய்ப்பு வழங்கப்படுமாயின் அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்கவுக்கும் வாய்ப்பு வழங்க வேண்டும் என அக்கட்சியின் உறுப்பினர்கள் சிலர் கருத்து தெரிவித்துள்ளனர். கட்சியின் பொதுச் செயலாளர், தலைவர் ஆகிய இருவருக்குமே வாய்ப்பு வழங்குவது தேவையற்றது என்று மற்றொரு சாரார் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. புதிய அரசாங்கத்தின் நாடாளுமன்ற சபை தலைவராக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க தலைமையிலான முதலாவது அமைச்சரவை கூட்டம் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றிருந்தது. இதன்போதே பிமல் ரத்நாயக்க சபை தலைவராக நியமிக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் பிமல் ரத்நாயக்க தற்போதைய அரசாங்கத்தில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், சிவில் விமான சேவைகள் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க எதிர்வரும் டிசம்பர் மாதம் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இந்தியா செல்ல உள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இதன்போது இலங்கை தொடர்பான மேற்கொள்ளப்படவிருக்கும் செயற்திட்டங்கள் மற்றும் முதலீடுகள் தொடர்பாக அண்டைய நட்பு நாடான இந்தியாவுக்கு சென்று கலந்துரையாடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் ஊடகவியலாளருக்கு கருத்து தெரிவித்த விஜித ஹேரத் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இவ்விஜயத்தின் போது ஜனாதிபதி திசாநாயக்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களும் நடைபெற உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். கேஷ் இன் டிரான்சிட் சேவைக்கு சொந்தமான ஒரு வேனை மினுவாங்கொடையில் வைத்து சுமார் எழுபத்தைந்து மில்லியன் ரூபாய் பணத்துடன் கடத்திய சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளில் வேனின் சாரதியே திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. போலீசார் தீவிர தேடல் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளதுடன் சந்தேக நபரை கண்டுபிடித்து திருடப்பட்ட பணத்தை மீட்பதற்காக பொதுமக்களின் உதவியை போலீசார் நாடியுள்ளனர். இதேவேளை திருடப்பட்ட வேனின் சாரதியின் புகைப்படத்தை ஊடகங்களின் ஊடாக மக்களின் பார்வைக்கு சமர்ப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவில் இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள ஃபிஃபா உலகக்கோப்பை கால்பந்து போட்டிக்காக கட்டப்படும் புதிய கால்பந்து மைதானத்தின் திட்டம் முதல் முறையாக ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த மைதானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் கட்டி முடிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஃபிஃபா உலகக்கோப்பையை நடத்த சவுதி அரேபியா போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான காலக்கெடுவிற்கு முன்னதாக நாட்டை தேர்ந்தெடுப்பதற்கு ஏலத்தை முறையாக சமர்ப்பித்த ஒரே நாடு சவுதி அரேபியா மட்டுமே. இந்நிலையில் போட்டிகள் நடைபெறும் திகதிகள் இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை எனவும் இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள உலகக்கிண்ண கால்பந்தாட்ட போட்டியில் நாற்பத்தி எட்டு அணிகள் இணைய உள்ளதாகவும் தெரியப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஃபிஃபா உலகக்கோப்பை சவுதி அரேபியாவில் பதினைந்து நகரங்களில் நடத்த திட்டமிட்டுள்ளது. இந்த உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை குறிவைத்து ரியாத் நகரில் புதிய மைதானம் கட்ட சவுதி அரேபியா அரசு முடிவு செய்துள்ளது.
மட்டக்களப்பு காத்தான்குடி மண்ணின் பெருமையை உலக வரலாற்றில் பதிவு செய்துள்ளார் சீனத் பஸ்லி எனும் சிறுமி. மூன்று நிமிடம் பதினான்கு செகண்டில் நூற்றி நாற்பது பெருக்கல் கணக்குகளை அபாகஸ் எனப்படும் கணித முறை மூலம் தீர்வெழுதி சோழன் உலக சாதனையை படைத்துள்ளார் இச்சிறுமி. பெயர் கூப்பிட முன் எழுந்து நின்று வரவேற்று அமைச்சர் பதவியை வழங்கிய அனுர, வறுமைகள் போராட்டங்களின் போது கூட இருந்து பயணித்தவர்களுக்கு நன்றி மறவாத மரியாதை. பாராளுமன்றில் சம்பவம். புதிய அரசாங்கம் பொறுப்பேற்ற பின்னர் தமிழர் பகுதியொன்றிலிருந்து அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்ட இராணுவத்தினர் அதிரடி காட்டும் ஆட்டநாயகன். மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு பிரவேசிக்க தயாராகும் முன்னாள் ஜனாதிபதி. தெரிவு செய்யப்பட்டவர் நாடாளுமன்றம் செல்ல மறுத்ததால் களமிறங்கும் ரணில். காதலியிடம் கதைக்க தொலைபேசியை கொடுக்காததால் ஆசிரியரை தாக்கிய இளைஞன். பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் குதித்த ஆசிரியர்கள். வவுனியாவில் சம்பவம். தேசிய பட்டியல் விவகாரம் சஜித் அணிக்குள் வெடித்தது பிளவு. எம்பி பதவி எனக்கு வேண்டும், மனோ கணேசனின் கோரிக்கையால் முறுகல் நிலை. பத்தாவது நாடாளுமன்றின் சபை முதல்வராக பிமல் ரத்நாயக்க நியமனம். எதிர்வரும் டிசம்பர் மாதம் இந்தியா செல்லவுள்ள ஜனாதிபதி. பணப்பரிமாற்ற சேவைக்கு சொந்தமான வேனை சாரதியே எழுபத்தைந்து மில்லியன் ரூபாயுடன் கடத்திச் சென்ற சம்பவம். இவரை தெரிந்தால் அறிவிக்கவும் போலீசார் வேண்டுகோள். இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பிஃபா உலகக்கோப்பை கால்பந்து தொடருக்கான மைதானம் திட்டத்தை வெளியிட்ட சவுதி அரேபியா. அபகஸ் முறை மூலம் தீர்வெழுதி சோழன் உலகச் சாதனை படைத்த மட்டக்களப்பு ஒன்பது வயது சிறுமி.